தற்போதைய அண்மை செய்தி, சென்னை பல்லாவரத்தில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததாக புகார் எழுந்துள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட இருவருக்கு காலரா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சக்திவேல் வழங்க கேட்கலாம். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக வினிதா, பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதி முத்தாலம்மன் கோயில் கோயில் தெருவு, மாரியம்மன் கோயில் தெருவு, மாநகராட்சி தாம்பரம் பதிமூன்றாவது வார்டு பகுதிகளில் நேற்று முன்தினம் மாநகராட்சி சார்பில் வழங்கப்பட்ட குடிநீருடன் கலந்த அதாவது குடிநீருடன் கழிவுநீர் கலந்ததை அதனை குடித்த பொதுமக்கள் கடுமையாக வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகளுக்கு பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் குடிநீர் குடித்த மூன்று பேர் வந்து உயிரிழந்தும் உள்ளனர். இந்த விவகாரம் பெரும் பூதாகரமான வெடித்த நிலையில் சம்பவ இடத்தில் வந்து அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் அதிகாரி அரசு அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். அதன் பிறகு அனைத்து அதிகாரிகளுக்கும் உச்சகட்ட உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டது. அதாவது அந்த பகுதியில் உடனடியாக மருத்துவ முகாம் அமைக்க வேண்டும், கழிவுநீர் தொட்டியை வந்து சுத்தம் செய்ய வேண்டும், அனைத்து குழாய்களிலும் வழங்கப்பட்ட தண்ணீர் மாதிரிகளை பரிசோதனை செய்ய வேண்டும் உள்ளிட்ட அது உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் அதனையும் ஆய்வு செய்தனர். அதன் பின்பு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் நாற்பத்தி மூன்று பேர் சிகிச்சை பெற்று வந்தனர். குறிப்பாக பல்லாவரம் கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பாதிப்புக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த ஜெயவர்ஷினி மற்றும் ஜெயந்தி ஆகிய இரண்டு பெண்மணிகளுக்கு வந்து தற்போது காலரா நோய் தொற்று ஏற்பட்டுள்ளதாக தகவலும் வெளியாகி உள்ளது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.